I thank uh, Missus Shanmugarajan uh, to grace this occasion. Uh, sir, thanks, Doctor Vinod, thanks வந்ததுக்கு. Thank you so much. I thank uh, Inner Wheel Club. Uh, Inner Wheel Club of Bangalore, அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ்க்கும் அவங்களோட ப்ரெசன்ஸ் இங்கே இருக்கிறதுக்கும் thank you so much. And especially all the parents, அவங்க குழந்தைங்களுக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for coming, and all our friends and our relatives who here, and thanks to the media also. And ஒரு ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க அந்த வந்தவங்களுக்கும் thank you so much. Thank you all for being here, and once again, happy new year.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு. மேடம் வசுந்தரா மேம், தியாகராஜன் சார், ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நான் இப்போ அவங்களோட என் சரண்யா என் பொண்ணு மாதிரி. ஸோ எல்லாம் இப்போ ஃபேமிலி மாதிரி நான் பழகிட்டு இருக்கேன். இந்த இருபத்தாறு பதிமூணு வருஷமா இந்த முப்பெரும் விழா நடத்துறாங்க. ஃபர்ஸ்ட் ஐவிஎஃப் பேபி, பிஎம்மோட ஐவிஎஃப் பேபி பிறந்தது பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. அதுல இருந்து கண்டினியூஸா இவங்க வருஷம் வருஷம் முதல் தேதி அந்த குழந்தைங்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு அவங்கள பெருமைப்படுத்துறாங்க. அது தவிர நிறைய சேரிட்டி ப்ரோக்ராம் பண்றாங்க. இன்னர்வீல்லையும் ரொம்ப ஆக்டிவா இருந்து நிறைய பண்றாங்க. ஸோ எனக்கு ரொம்ப I'm very happy and very proud to be associated with them.
என் பேர் டாக்டர் ஷரண்யா.
ஸோ இந்த நியூ இயர் ப்ரோக்ராம்ல வந்து முக்கியமாக சொல்லணும்னா எங்களுடைய chief guest D S P anti corruption unit of Tamil Nadu doctor Sharmurajan அவங்க அவங்க வந்து இன்னைக்கு நம்மளுடைய ப்ரோக்ராம்க்கு வந்து சீஃப் கெஸ்ட்டை வந்து ஆனர் பண்ணது ஹைலைட் ஃபார் அண்ட் அவங்க இந்த ப்ரெஷியஸ் பேபிஸ் ஆனர் பண்ணுறாங்க. அண்ட் அவங்க பண்ண அந்த சேரிட்டி ப்ராஜெக்ட்ஸ்க்கும் she was there. So அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெருமையான விஷயம்.
நான்
ஆ ஆ
சொல்லுங்க sir. I am doctor Thiagarajan, அதுல ஆரம்பிங்க.
ஸ்டேஜில் இருக்க பேச
சொல்லுங்க மேடம். மேம் வருங்க.
பேசுறேன்.
பிஎம் ஹாஸ்பிட்டல் டைரக்டர் என்னுடைய ஃபேமிலியோட நான் இப்போ உங்களோட நான் பேசிட்டு இருக்கேன். இந்த ஃபங்க்ஷன் பற்றி சொல்லணும்னா, பல வருடங்களாக ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று முப்பெரும் விழா நடத்துகிறோம். B M hospital and B M's New Life Fertility and I V F Centre அந்த மாதிரி சேர்ந்து இப்போல்லாம் நடத்திட்டு வரோம். முப்பெரும் விழா அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் இயர் பிறந்த ப்ரீஷியஸ் சில்ட்ரன் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு, பேரண்ட்ஸ் கூப்பிட்டு, தாய் தந்தையரை கூப்பிட்டு, இதுன்னு சொல்லப்போனால் பாட்டிங்க வருவாங்க, தாத்தா பாட்டி. ஸோ அந்த மாதிரி குடும்பத்தோடு வந்து அவங்கள ஹானர் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சீஃப் கெஸ்ட்டை வச்சு அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து அது ஒரு வித்தியாசமான அனுபவம். அதை அப்புறம் இதை தவிர்த்து charity projects Inner Wheel Club of Nanganallur அவங்களோட சேர்ந்து லெப்ரசி குழந்தைங்க வந்து, அதாவது அவங்க பேரண்ட்ஸ் லெப்ரசி, அவங்க பிள்ளைங்க வந்து அருணோதயான்னு ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, மற்ற பிள்ளைங்களும் படிக்கிறாங்க. பட் அதை வந்து ஒரு செக் அமௌண்ட்டு கொடுத்து பிள்ளைங்களுக்கு வேண்டிய டெய்லி சாப்பாட்டுக்கெல்லாம் அது கொடுக்குறோம். ஸோ அவங்கள வந்து இன்னைக்கு செக் வாங்கிட்டாங்க. அது வந்து B M hospital Inner Wheel Club of Nanganallur சேர்ந்து பண்ணிட்டோம். இன்னொரு ப்ராஜெக்ட் எப்படின்னா பீஸ் ஃபார் சில்ட்ரன், அது வந்து மேடம் மிஸ்ஸஸ் லதா ரஜினிகாந்த் தலைமையில் இருக்காங்க. ஸோ அதனுடைய மெயின் பர்சன் மிஸ்டர் நெல்சன் அவர் தான் அதை எடுத்து பண்ணுறாரு. அதில் மேடம் ஆல்சோ ரொம்ப இன்வால்வ். அந்த குழந்தைங்கள் எப்படின்னா அதுவும் ஆர்ஃபன் குழந்தைங்க. அப்புறம் ரெண்டாவது சம்டைம்ஸ் அவங்களால டிஃபனுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வசதி இல்லாமல் ஸோ ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த ஸ்கூல் வந்து எல்லாமே அது பார்த்து அவங்களுக்கு வேண்டிய ஆகாரம் ட்ரெஸ் எல்லாமே கொடுக்கும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு போர்ஷன் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா எனக்கு செய்யறதுனால ஒரு ஆத்ம திருப்தி. அவங்க சீஃப் கெஸ்ட்னு சொல்லிட்டு போனாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே என்ன சொல்லுவாங்க, கூஸ் பம்ப்ஸ் அப்படியே சிலிர்க்குதுன்னு அப்படியே. ஸோ அந்த மாதிரி she was so excited chief guest. அதெல்லாம் இவ்வளோ ப்ரோக்ராம்ஸு, இவ்வளோ பேர் எல்லாரும் வந்து இந்த ஒரு ஒரு கார்னிவல் மாதிரி திருவிழா மாதிரி நடந்தது. முப்பெரும் விழாவே ஒரு திருவிழா மாதிரி பிஎம் மருத்துவமனை, பிஎம் வீடு எல்லாம் நடந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
ஆ ஓகே.
பிஎம் மருத்துவமனை வழங்கும் முப்பெரு விழாக்கு வந்திருந்த எல்லாருக்குமே வந்து மிகவும் நன்றி. அண்ட் மெயினாக வந்து இன்னர் வீல் கிளப் ஆஃப் நங்கநல்லூர் ஒரு சேரிட்டி ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் you know குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக வந்து எல்லாரும் சேர்ந்து செய்கிறது அப்படின்றது, எஸ்பெஷலி நியூ இயர் அன்னைக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறது அப்படின்றது ஒரு ரொம்ப பாசிட்டிவாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி மேம். நிறைய நீங்கள் சேவைகள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அண்ட் மனித நேயத்தை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கணும். Thank you so much for coming. Thank you.
வருஷம் வருஷம் நாங்கள் வந்து Inner Wheel Club, Inner Wheel Club வந்து இன்டர்நேஷ்னல் கிளப்பு. இல்லை செவன்ட்டி டூ கிளப்ஸ் இருக்குது சென்னையில் மட்டும். எங்கள் கிளப்பு வந்து த்ரீ டூ த்ரீ டிஸ்ட்ரிக்ட். இந்த டிஸ்ட்ரிக்டோட சேர்மன் தேவி மதுமாறன் அவங்களும் இந்த வருஷம் இந்த இதில் விழாவில் வந்து கலந்துக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது இல்லாமல் நாங்களும் பிஎம் ஃபேமிலியோடு இருக்கிறது இன்னொரு பெருமை. இந்த பிஎம் ஃபேமிலிலேருந்து மூணு லேடிஸ் எங்கள் கிளப்பில் மெம்பர்ஸாக இருக்கிறது எங்களுக்கு இன்னும் பெருமைக்குரிய விஷயமாக இருக்கிறது. நாங்கள் இந்த விழாவை மிகவும் என்ஜாய் பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் ஒரு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதனால் பயனடைந்த ஞானோதயா ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் இருக்க பசங்க அத்தனை பேருமே லெப்ரசி பேஷண்ட்டோட பசங்க. பேரண்ட்ஸ் வந்து பசங்களை பார்த்துக்க முடியாது.
B M மருத்துவமனை சார்பாக எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் மக்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.